ஹாய் ஹலோ எல்லாருக்கும் welcome to Thagaval Nanpan channel. சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. வீடியோ வந்து ஃபுல்லாக ஓட்டி விடாம ஃபுல்லாக பாருங்க. ஃபுல்லாக பார்க்குறப்ப தான் நான் என்ன சொ விஷயம் சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரிய வரும். நம்ம வந்து இந்த சேனல்ல அடிப்படை ஆங்கிலம் பேசிக் English சம்மந்தப்பட்ட லெசன் பார்த்துக்கிட்டு இருக்கோம். உடனே அடிப்படை இங்கிலீஷ்னா கிராமர் வருமே, கிராமர்னா ரொம்ப போர் அடிக்குமே நினைக்காதீங்க. இது வந்து போர் அடிக்கிற மாதிரிலாம் அந்த கிராமர் இருக்காது. சும்மா பேச்சு வாக்கில் ப்ராக்டிக்கலாக சும்மா உங்களுக்கு வந்து ஜாலியாக புரியுற மாதிரி நான் சொல்லி சொல்லித்தர முயற்சி பண்ணுறேன். உங்களுக்கு புரியும். இந்த உங்களுக்கு வந்து ஒரு வந்து புரிய ஆரம்பிச்சிட்டாலே, ஒரு ஊக்கம் வந்துட்டாலே நீங்கள் என்ன பண்ணுவீங்க, தொடர்ந்து English கற்றுக்கணும்னு ஆசை உருவா உருவாயிரும். நான் முடிஞ்ச வரையும் உங்களுக்கு சிம்பிளாக சொல்லித்தர முயற்சி பண்ணுறேன். கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். மேலும் வந்து நீங்கள் வந்து என்னை ஊக்கப்படுத்தணும். ஊக்கங்கிறது வந்து எப்படின்னா, நீங்கள் எனக்கு லைக் பண்ணுறது, சப்ஸ்கிரைப் பண்ணுறது, வீடியோ மற்றவங்க ஷேர் பண்ணுறது, இதே மாதிரிலாம் நீங்கள் ஊக்கப்படுத்தலாம். ஊக்கங்கிறது பொதுவாக எல்லாத்துக்குமே சிறந்த மருந்துங்க. ஆனால் எந்த விஷயத்துலையுமே ஊக்கம் இருந்தோம்னா நம்ம தொடர்ந்து பயணிக்கலாம்ல. இப்போ நீங்கள் இப்போ நான் உங்களை ஊக்கப்படுத்துறேன் எப்படின்னா, சின்னதாக சிம்பிளாக வித்தியாசமாக கொஞ்சம் ஜாலியாக ஜாலி வாக்கில் கிராமர் பார்த்தா உங்களுக்கு புரிய வச்சு உங்களுக்கு வந்து ஒரு மோட்டிவேஷன் உருவாயிட்டுனா, ஒரு ஊக்கம் வந்துட்டுனா நீங்கள் தொடர்ந்து யாரோ பயணிப்பீங்க. கிராமர் கற்றுக்கணும், கிராமர் கற்றுக்கணுங்கிறத விட அடிப்படையாக ப்ராக்டிக்கலாக கற்றுக்கணுங்கிறப்ப ஒரு ஆர்வம் வந்தப்போ நீங்கள் தொடர்ந்து பயணிப்பீங்க. English கற்றுக்கலாங்கிற எண்ணம் உருவாயிரும் உங்களுக்கு. எனக்கு நீங்கள் வந்து இதே மாதிரி நான் சொன்ன மாதிரி தான் நீங்கள் எனக்கு வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி இதே மாதிரிலாம் ஊக்கம் கொடுங்க. வாங்க லெசனுக்கு போவோம். சரி, நம்ம வந்து இன்னைக்கு வந்து வென்னுங்கிற வார்த்தை வென்னுங்கிற வார்த்தையை வந்து எப்படி பயன்படுத்தலாம் இதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். நிறையா நம்ம வந்து எடுத்த எடுப்பில் நிறையெல்லாம் நம்ம போனோம்னா உங்களுக்கு போர் அடிக்கும். எதுவுமே கொஞ்சம் கொஞ்சமாக ந நகரும், நைஸாக போவோம். அப்படியே வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரி நைஸ் நைஸாக கிளாஸுக்கு போவோம். கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டு அப்படியே உங்களுக்கு போக போக நல்லா இன்ட்ரெஸ்ட் உருவாயிரும். ஓகேங்களா? இப்போ வந்து வெண்ணுங்கிற வார்த்தையை வந்து எப்படி, இப்போ வந்து வெண்ணுன்னா என்னன்னா எப்பொழுது, வெண்ணா எப்பொழுது, இது உங்களுக்கு தெரியும் இந்த வார்த்தை கேள்விப்பட்டு, வெண்ண எப்பொழுது. இது வந்து அது மட்டும் இல்லாம வெண்ணுங்கிறது வந்து பொழுதுங்கிற பொருள்லையும் வரும். வெண்ணுங்கிறது பொழுது. அது வந்து உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்க்குறப்ப புரியும். புரியுதுங்களா? இப்ப வெண்ணுனா நீங்க வந்து நீ எங்க, நீ எப்பொழுது நீ போகிறாய் அப்படி கேட்பீங்களா, எப்பொழுது நீ போகிறாய்ன்னு கேட்பீங்களா? அப்ப வெண், அப்ப வந்து எப்பொழுதுங்கிறது வெண் வந்திருக்குங்களா? அதுக்கு ஒரு அது அந்த சமயத்துல when use பண்ணி கேள்வி கேட்கிறப்ப பயன்படுது. இன்னொன்று வந்து வெண் பொழுதுங்கிற மாதிரி பயன்படும். எப்படி பொழுதோ இப்ப வருதுன்னா, நீ வரும் பொழுது நான் உன்னை சந்திக்கிறேன், நீ போகும்போது நானும் வர்றேன், நீ போகும்போது நானும் வர்றேன், அவன் வரும்பொழுது என்கிட்ட சொல்லு, இப்படிலாம் சொல்றீங்களே. இதே மாதிரி அந்த சமயத்துல பொழுது பயன், அந்த சமயத்துல வெண்ணு பயன்ப அந்த சமயத்துலயும் பயன்படுத்தணும். அதுக்கும் நான் எக்ஸாம்பிளோட சொல்றப்போ உங்களுக்கு புரியும். சரிங்களா? இப்ப வந்து நீ எப்பொழுது நீ போகிறாய், இது எப்படி English ல சொல்லலாம்?
When do you go, when do you go. இப்போ வந்து வென் எப்பொழுது நீ போகிறாய்ங்கிறது என்ன கால கேள்வி? நிகழ்கால கேள்வி. அப்ப என்ன வரணும்? யூஸ் பண்ணணும், டூ யூஸ் பண்ணணும். நிகழ்கால கேள்வினா டூ வரும், டூவும் டஸ்ஸும் வரும். நிகழ்கால கேள்விக்கு டூவும் டஸ்ஸும் வரும். இப்போ டூ எப்போ யூஸ் பண்றது, டஸ் எப்போ யூஸ் பண்றதுங்கிறது வந்து நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். டூ, டஸ், டிட்டு, வில்லுக்கெல்லாம் வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க பாருங்க, மற்றவங்களுக்கு பார்த்து மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஓகேங்களா? இப்போ வந்து நிகழ்கால கேள்விங்கிறதுனால டூ யூஸ் பண்றோம். சப்ஜெக்ட் வந்து யூ, அதனால இப்போ வந்து இப்போ வந்து டூ வந்துடுது, டூ you அப்படிங்கிறது வந்துடுது. சப்ஜெக்ட் வந்து ஹீயா இருந்தால் he she does use பண்ணி கேட்கணும். ஓகேங்களா? இப்போ வந்து நிகழ்கால கேள்வி நீ எப்பொழுது போகிறாய், அப்போ when do you go, when do you go. சரிங்களா? When do you gonna நீ எப்பொழுது போகிறாய். அவன் எப்பொழுது போகிறான்னா when does he கோன்னு சொல்லணும். புரியுது? வித்தியாசம் புரியுதா? ரெண்டுமே நிகழ்கால கேள்விதான். அவன்னா டஸ் வந்துடும், when does he go. அவள் எப்பொழுது போகிறாள், when does she go. உங்களுக்கு புரியுதுங்களா? He she இட்டுக்கு டஸ் யூஸ் பண்ணி கேட்கணும். இப்ப அவர்கள் எப்பொழுது போகிறார் போகிறார்கள், when do they go, when do they go, when do they go அப்படின்னு புரியுது புரியுங்களா? அப்ப டூங்கிறது வந்து டூங்கிறது வந்து யூ தே வீக்கெல்லாம் டூ வந்துடும். ஓகேவா? இப்போ வந்து இறந்த கால கேள்வி கேட்க போறீங்க, எப்பொழுது நீங்க போனீங்க. அப்ப முன்னாடி போகிறாய்ங்கிறது நிகழ்கால கேள்வி, போனீங்க எப்பொழுது நீங்க போனீங்க. இறந்த கால கேள்வினா டிட், எல்லாத்துக்கும் இறந்த காலம்னால டிட் நான் வந்துடணும். எப்பொழுது நீங்க போனீங்க. அப்ப when did you go, எப்பொழுதுனா when, when did you go. சரிங்களா? எது வந்தாலும் subject he she it you they எது வந்தாலும் இறந்த காலத்துக்கு இறந்த கால கேள்வி எது கேட்டாலும் did use பண்ணி தான் கேட்கணும். எப்பொழுது நீங்க போனீங்க, எப்பொழுது அவர்கள் போனார்கள், when did they go. எப்பொழுது அவன் போனான், when did he go. இப்போ வந்து உங்களுக்கு டூ டிட்டுக்கெல்லாம் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க பாருங்க. சரிங்களா? உங்களுக்கு புரியும் ஒன்றும். அப்புறம் வந்து இந்த மாதிரி வென்ங்கிறது கேள்வி கேட்கறதுக்கு பயன்படுது, எப்பொழுதுங்கிற அர்த்த அர்த்தத்துல கேள்வி கேட்க பயன்படுது. இப்போ வந்து வென் வந்து வார்த்தைக்கு இடையே வர்றப்ப எப்படி பொழுதுங்கிற அர்த்தத்துல வரும்னு சொன்னால, இது எப்படி சொல்ற பாருங்க. நீ வரும்பொழுது நான் உன்னை சந்திக்கிறேன். ம் நீ வரும்பொழுது நான் உன்னை சந்திக்கிறேன், நீ வர்றப்ப நான் சந்திக்கிறேன் அப்படி சொல்றீங்களே, சொல்றீங்களே. அப்ப சந்திக்கிறேன், அப்ப நான் சந்திக்கிறேன், I meet you. எப்ப சந்திக்கிறீங்க? நீ வரும்பொழுது. அப்ப when you come. அப்ப பொழுதுதான் வென்னா பொழுது. இந்த இடத்துல வந்து வென் பொழுதுங்கிற இடத்துல வருது. When you come, நீ வரும் பொழுது. When you eat, நீ சாப்பிடும் பொழுது. When you when you sing, நீ பாடும் பொழுது. இதே மாதிரி அப்ப வந்து I meet you when you come. Okay, நான் நீ வரும்பொழுது நான் உன்னை சந்திக்கிறேன். உங்களுக்கு புரியுதா? ம் இப்போ வந்து அவன் வ- அவன் வரும்போ அவன் வரும்பொழுது நான் உன்னை சந்திக்கிறேன். அவன் வரும்பொழுது நான் உன்னை சந்திக்கிறேன். அவன் வரும்பொழுது நான் உன்னை சந்திக்கிறேன். எப்படி சொல்வீங்க? அவன் வரும்பொழுது நான் உன்னை சந்திக்கிறேன். ஐ சந்திக்கிறேன். I meet you when he come. I meet you when he come. அவன்னா he, when he come. நான் வரும் நான் வரும்போ நான் அவள் அவள் வரும்பொழுதுன்னா என்ன பண்ணுவீங்க? அவள் வரும்போது நான் உன்னை சந்திக்கிறேன்னா I meet you when she come. Subject மட்டும் தான் வருது. I meet you when she come. இப்போ புரியுதுங்களா? வென்னுங்கிறது எப்படி வருதுன்னு புரியுதுங்களா? அதாங்க, இதாங்க, இப்படிதாங்க யூஸ் பண்ணணும். ம் அடுத்து வந்து இதே வந்து நீ வர்ற பொழுது அஹ் நீ வ- நீ நீ சாரி சாரி நீ வரும்பொழுது நான் உ- நீ வரும்பொழுது நான் உன்னை சந்திப்பேன். இப்ப எதிர்காலத்துல சொல்றீங்க. நீ வருகிற பொழுதுனா நிகழ்காலம். நீ வருகிற வருகிற பொழுது நான் உன்னை சந்திப்பேன். நீ வருகிற பொழுது அப்படிங்கிறது இன்னும் கொஞ்சம் எதிர்காலமா சொல்ல போறீங்கன்னு வச்சுங்களேன். ஐ நான் எ- நீ நீ எப்ப வர்றியோ அப்ப நான் சந்திக்கிறேங்கிறோம்ல. I will meet you when you come. I will meet you. எதிர்காலத்துல வில் போட்டுங்க, புரிஞ்சுப்பாங்க. I will இனிமேல் சந்திப்பேங்கன்னா இனிமேல் சந்திப்பேன், நான் இனிமேல் சந்திப்பேன். I will meet you when you come. உங்களுக்கு புரியுதுங்களா? எதிர்காலத்துக்கு வில் வந்துடும். I will meet you when you come. அப்புறம் வந்து நீ வந்த பொழுது அவன் போனான். நீ வந்த பொழுது அவன் போனான். ஆ, நீ உம், அப்படி சொல்றோம்ல. நீ வந்த பொழுது வ- இறந்த காலம் வந்த போ- வந்த பொழுது வ- வந்துட்டு நீ வந்துட்டு போனில, அப்பதான் அவர் போனாரு. அஹ் நீ போ அப்படி சொல்றோம்ல. நீ வந்த பொழுது அவர் போனாருங்கிறீங்களா? அப்ப ரெண்டுமே வந்து எதிர்காலம். நீ வந்த போது அவர் போனாரு, ரெண்டுமே எதிர்கால, சாரி, இறந்த காலம், இறந்த காலம், ரெண்டு ரெண்டுமே இறந்த காலம். ம்? நீ வந்த பொழுது அவன் போனான், ரெண்டு இறந்த காலம்ல. அதனால என்ன பண்ணும்? He went when you came. அவன் போனான். எப்ப போனான்? நீ வந்த பொழுது. When you came, நீ வந்த பொழுது அவன் போனான். He went when you came. உங்களுக்கு புரியுதுங்களா? திரும்பி இப்ப வந்து பொறுமையா திரும்பி கூட வீடியோ பாருங்க. அப்படி வே- இன்னும் வந்து இதுல வந்து இந்த இது ஒரு வாட்ஸ்அப் சேனல் ஒன்று கிரியேட் பண்ணியிருக்கேன். அந்த சேனல்ல கூட நீங்க ஃபாலோ பண்ணி இந்த லெசனை அப்படியே சேனல்ல கூட நீங்க படிச்சுக்கலாம். அந்த சேனல் சேனல் நேம் வந்து English பார்த்தா பிடிக்காது, பழகுனா பிடிக்கும். இந்த சேனல் வந்து அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இந்த லிங்க் தரேன், வாட்ஸ்அப் சேனல் லிங்க் தரேன். அது மூலியமாவும் நீங்க பார்த்தீங்க, வீடியோவும் பார்த்து புரிஞ்சுங்க. ரெண்டு ட்ரிப்பு வீடியோ பாருங்க, அந்த லெசனை பாருங்க, நல்லா உங்களுக்கு புரிய வரும். அஹ் நீங்களே இந்த சின்ன சின்ன வார்த்தையை கோத்து பாருங்க, பழகி பாருங்க. டவுட்னா கமெண்ட் பண்ணுங்க, உங்களுக்கு கண்டிப்பா புரியும். ஆஹ் அவ்வளவுதாங்க. வென்னுங்கிறது தான். வென்னுனா எப்பொழுது. ம் வென்னா எப்பொழுது. கேள்வி கேட்கிறப்ப வென்னு எப்பொழுதுங்கிற இடத்துல வரும். இன்னொரு இடத்துல பொழுதுங்கிற மாதிரி வரும். நீ வ- ஆஹ் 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 நீ வரும்பொழுது நீ வரும்பொழுது ஆஹ் அவர் வந்து தூங்கினாரு சொல்ற. அவர் நீ வரும்பொழுது நீ வரும்பொழுது அவரு தூங்குனாரு. நீ வந்த சரி நீ வந்த பொழுது அப்படி சொல்லணும், வரும்போது சொல்லக்கூடாது. நீ வந்த ரெண்டு இறந்த காலம் தானே. நீ ரெண்டு இற- ரெண்டு இறந்த காலம். நீ வந்த நீ வந்த போது அவர் தூங்குனாரு அப்படிங்கிறீங்களே. நீ வந்த பொழுது அவரு தூங்குனாரு, ரெண்டுமே இறந்த காலம். எப்படி சொல்லுவீங்க? நீ வந்த பொழுது ஹம்?
நீ வந்த பொழுது. He he தூங்கினாரு. He slept when you came. He slept when you came. அப்படி இல்லைன்னா அவங்க வந்து அந்த பாஸ்ட் டென்ஸ் வெர்பு ஸ்லிப்போட பாஸ்ட் டென்ஸ் வெர்பு தெரியலனா எப்படி சொல்லலாம்? He did he did sleep when you came. He did sleep when you came. நீ வந்த பொழுது ஆஹ், நீ வந்த பொழுது அவர் தூங்கினாரு. நீ வந்த பொழுது அவர் தூங்கினாரு. அஹ் புரியுதுங்களா? He did sleep when you came. ம் இப்படிதாங்க, இப்படிதான் நம்ம வந்து வார்த்தையை கோத்து பார்க்கணும், உங்களுக்கு புரியும். டூ டிட்ல குழப்பம் வந்துச்சுன்னா ஏற்கனவே நான் அந்த சேனல்ல வீடியோ போட்டிருக்கேன், நீங்க பாருங்க. இந்த பாருங்க, ஆரம்பத்துல போட்டிருக்கேன் பாருங்க, எப்படிலாம் யூஸ் பண்ணணும், டூ did எப்படி யூஸ் பண்ணணும், இந்த மாதிரி கிளாஸ் நான் போட்டிருக்கேன். நீங்க இதை பார்த்து நீங்க புரிஞ்சுங்க. உம் உங்களுக்கு நல்லா புரியும் வரும். தொடர்ந்து பயிற்சி பண்றது புரியும். கொஞ்சம் கொஞ்சமா நகர்வோம். உம் நம்ம குறிப்பிட்ட இடத்தை அடைய அடைய முடியும். சில சில வார்த்தைகள் சி- கொஞ்சம் கொஞ்சமா போவோம். இப்போ வந்து இன்னைக்கு வந்து சில வார்த்தைகளுக்கான மீனிங் உங்க சொ சொல்றேன். இங்கிலீஷ் வார்த்தை, புது வார்த்தைகள் தெரிஞ்சுப்போம். இப்போ உங்களுக்கு வந்து பகைமைனா என்ன தெரியுமா? எம்னிட்டி. எம்னிட்டினா பகைமை. கலகம்னா அஜிடேட், கலகம் அஜிடேட். தூண்டுதல்னா ப்ரோ ப்ரோவோக் ப்ரோவோக். குறிப்பிடத்தக்க, நீங்க வந்து குறிப்பிடத்தக்க நபர். You are remarkable person. You are remarkable person. நீ குறிப்பிடத்தக்க நபர். மகிமைனா க்ளோரி. க்ளோரினா எல்லாம் கடவுளோட மகிமை. Everything is God's glory. Everything is God's glory. க்ளோரினா மகிமை. எல்லாம் கடவுளின் மகிமையாக இருக்கிறது. அனைத்தும் கடவுளின் மகிமையாக இருக்கிறது. Everything is God's glory. நீ வந்து நகைச்சுவையான ஆளியா? You are a humorous person. You are a humorous person. இதே மாதிரி தான் நாளைக்கு வந்து நீங்க அடுத்த கிளாஸ் வீடியோல வந்து வர்றப்ப கருத்துக்கு என்ன வார்த்தை யூஸ் பண்றோம், விமர்சனம், சர்ச்சை, வழக்கம், விசுவாசம், உபதேசம், உறுதிமொழி, புனிதமான இந்த இதுக்குள்ள வார்த்தைக்கு என்ன யூஸ் பண்றோம் கொஞ்சம் ட்ரை பண்ணுங்க. என்ன இங்கிலீஷ் வேர்டு வரும்னு யோசிங்க. நான் அடுத்து வந்து நான் வந்து உங்களுக்கு இந்த அடுத்த கிளாஸ்ல வந்து இதோட வேர்டு என்ன, ஆங்கில ஆங்கில வார்த்தை என்னன்னு சொல்றேன். டவுட்னா கமெண்ட் பண்ணுங்க. கொஞ்சம் கொஞ்சமா நகருவோம். ம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மற்றவங்க ஷேர் பண்ணுங்க. நன்றி.